Hello, greetings. உங்களுக்கு வீடியோ யாரை பற்றி வேணும்? உங்களை பற்றியா?
No, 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 no.
சரி, அப்போ ரஜினிகாந்தை பற்றி ஒரு வீடியோ போடலாமா? ஓகே. அப்போ யாரை பற்றி வீடியோ போடலாம்? கொஞ்சம் இருங்க, let me think. Oh, okay okay okay. இந்த பிஜிஎம் போதுங்க. ஜென்சி பற்றின வீடியோ இது. Is it okay to you?
இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கே இங்கே பறந்தன. அடிப்பெண்ணே, பொன்னூஞ்சலாடும் இளமை.
தமிழ் திரை இசையில் தனக்கென்று ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொண்ட ஒரு அற்புதமான பாடகித்தான் ஜென்சி. ஜென்சி தமிழ் திரை இசைக்கு எப்படி வந்தார்? கேரளத்திலிருந்து தமிழகத்திற்கு அழைத்து வந்தது யார்? இவரது பாடல்கள் அனைத்தும் ஹிட்டாகினவே, அதற்கு காரணம் என்ன? இடையில் பாடுவதை நிறுத்தி கொண்டாரே, அது ஏன் என்பதையெல்லாம் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம். ஸ்கிப் செய்யாத இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது MAHENDIRAN GLOBAL TVயில் இருந்து. ஜென்சி இது ஒரு அற்புதமான குரல். இது கேரளத்தில் இவருடைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா melody queen among the all singers in Malayalam musical industry. அதற்கு காரணம் இவருடைய அந்த வசீகரமான குரல்.
என் வானிலே
தனித்துவம் வாய்ந்த குரல் என்பது வார்த்தைக்கு அல்ல, இது உண்மையிலே ஒரு தனித்துவம் வாய்ந்த குரல்.
ஒரே வெண்ணிலா.
அந்த குரலை இனம் கண்டு கேரளத்திற்கு சென்று தமிழகத்திற்கு அழைத்து வந்தது இளையராஜா.
என் வானிலே ஒரே வெண்ணிலா.
ஜென்சி சினிமாவிற்கு பாட வருவதற்கு முன்பு கிறிஸ்தவ தேவாலயங்களில் பக்தி பாடல்கள் பாடிக்கொண்டிருந்தார். இளையராஜா தான் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த வசீகர குரல் இவருக்கு இருந்ததால் அந்த வாய்ப்பை பெற்றார் ஜென்சி.
காதல் மேகங்கள்.
மலையாள இசைத்துறையில் ஜேசுதாசுடன், KJ ஜேசுதாசுடன் நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார். அப்பொழுது KJ Yesudas அவர்களுக்கு இவரது குரல் ஒரு வித்தியாசமாக தெரிந்திருக்கிறது, மிகவும் நன்றாக தெரிந்திருக்கின்றது. உடனே அவர் இளையராஜாவிடம் ஜென்சியை அறிமுகப்படுத்தினார்.
கவிதை தாரகை ஊர்வலம்.
ஜென்சியின் குரல் இளையராஜாவிற்கு மிகவும் பிடித்து போய்விட்டது. காரணம், இளையராஜா வெகு நாட்களாக தேடிக்கொண்டிருந்தார் ஒரு கிளாசிக் மெலடி வாய்ஸ், ஒரு கிளாசிக் மெலடி ஒரு மெட்டாலிக்காக இருக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் தான் ஜென்சியின் குரல் இளையராஜாவுக்கு கிடைத்திருக்கிறது. இசைஞானிக்கு பயங்கர சந்தோஷம். காரணம், KJ Yesudas வேறு அறிமுகப்படுத்தியிருக்கின்றார். அதனால் ஜென்சியின் மேல் ஒரு மதிப்பு வந்துவிட்டது இளையராஜாவிற்கு.
வானிலே ஒரே வெண்ணிலா.
திரிபுர சுந்தரி அப்படிங்கிற படம் 1978இல் ரிலீஸ் ஆகிறது. அந்த படத்திற்கு இசை இளையராஜா. அதற்கு ஒரு metallic voice, ஒரு மெலடி சாங் பாடுவதற்கு ஆள் தேவை. அந்த சமயத்தில் தான் ஜென்சியை பயன்படுத்திக் கொள்கின்றார் இளையராஜா. அதுதான் அவர் பாடிய முதல் பாடல், ஜென்சி பாடிய முதல் பாடல். ஜென்சி தமிழில் பாடிய முதல் பாடல் இதுதான். 1978 படம் திரிபுர சுந்தரி என்று சொன்னோம். அதற்கு முன்பே 74 அப்பொழுதே அவர் சினிமா துறைக்கு வந்துவிட்டார். மலையாள படங்களில் 1974இலிருந்து ஜென்சி பாடிக்கொண்டிருக்கிறார்.
மண்ணில் வீழ்ந்தாளம்மா என்றும் கண்ணீரில் வாழ்ந்தாளம்மா.
திரிபுர சுந்தரி அப்படிங்கிற படம் வந்து ஹிட் ஆனதோ இல்லையோ, ஆனால் இந்த பாடல் சூப்பர் ஹிட். தொடர்ந்து இவருக்கு வாய்ப்புகள் வருகின்றன. இளையராஜாவினுடைய இசையில் தான் பாடுகிறார். வேறு இசையமைப்பாளர்கள் அப்பொழுது பாடவில்லை. அடுத்த படம் ஒரு அற்புதமான படம். ரஜினிகாந்துக்கு மிகவும் பிடித்த படம் அது. அதில் ஒரு பாடல் பாடியிருப்பார். இப்படியெல்லாம் கூட இசைக்கருவிகளை வாசித்து காட்ட முடியும் என்று மேஜிக் செய்திருப்பார் இளையராஜா இந்த பாடலில். மிக அழகான மெட்டு. பஞ்சு அருணாசலம் அவர்கள் எழுதிய பாடல். 10 நிமிடங்களில் இந்த பாடலை எழுதி முடித்ததாக கூறப்படுகிறது. முத்தான படங்களை மட்டும் இயக்கிய முத்தாய்ப்பான டைரக்டர் மகேந்திரன் இயக்கி 1978இல் வெளிவந்த திரைப்படம் இது. திரைப்படம் முள்ளும் மலரும். ரஜினிகாந்துக்கு தான் நடித்த படங்களில் இந்த படம் தான் மிகவும் பிடிக்குமாம். மற்றொரு செய்தி, இந்த படத்தினுடைய கதை 1967இலேயே கல்கி என்ற இதழில் வந்த நாவலை தழுவி எழுதப்பட்ட கதை அது. அந்த நாவலை எழுதியது எழுத்தாளர் உமாச்சந்திரன் அவர்கள்.
அடிப்பெண்ணே பொன்னூஞ்சலாடும் இளமை.
ஜென்சி ஆண்டனியுடைய அந்த மிகப்பெரிய சோர்ஸ் அண்ட் எஃபர்ட் என்னவென்றால் அந்த ஷார்ப். அதை எந்த பாடகியாலும் காட்ட இயலவில்லை அந்த காலத்தில். மிக சாதுரியமாக இளையராஜா பயன்படுத்தி கொண்டார் என்றெல்லாம் இசை வட்டாரத்தில் அப்பொழுதைய செய்தி அது. மற்றொரு முக்கியமான செய்தி என்னவென்றால், ஜென்சி ஆண்டனி ஒவ்வொரு பாடல் ரெக்கார்டிங் முடிந்தவுடன் தன்னுடைய ஹோம் டவுன் கொச்சினுக்கு சென்று விடுவாராம். சென்னையில் தங்கி அவர் தொடர்ந்து அவர் ரெக்கார்டிங் கலந்து கொள்ளவில்லை. அப்படி செய்திருந்தால் நிறைய பாடல்களை அவர் பாடியிருந்திருக்கலாம் என்றெல்லாம் கூறுகிறார்கள். அதை பற்றின செய்தியை நாம் படிப்படியாக பார்ப்போம்.
வண்ணங்கள் தோன்றும் இயற்கை.
உல்லாசம் சந்தோஷம் வாழ்வில்.
ஜென்சி ஆண்டனி அவர்கள் கர்நாடக சங்கீதத்தை முழுமையாக பயிலாவிட்டாலும் வெஸ்டர்ன் மியூசிக் தெரிந்தவர். அத்தோடு இல்லாத அவர் ஒரு இசை ஆசிரியர். அப்பொழுதும் கூட இசை ஆசிரியராகத்தான் இருந்தார். அவர் ஒரு அரசு பள்ளிக்கூடத்தில் ஒரு இசை ஆசிரியராக இருந்ததனால் அவர் அடிக்கடி விடுப்பு எடுத்து வந்து தான் இங்கு பாட முடிந்தது என்று கூறுகிறார்கள்.
கொண்டாடுதே சுகம் கூடுகின்றதே, பண்பாடுதே மனம் ஆடுகின்றதே.
கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த பாடல் ஜென்சிக்கு எத்தனையாவது பாடல் என்று யாரோ கேட்பதாக நான் உணர்கின்றேன். இது இரண்டாவது பாடல். ஆமாம், 1978இல் அவர் பாடிய இரண்டாவது பாடல் அது. அத்துடன் இந்த படத்தில் நடித்திருக்கும் ஷோபாவை பற்றி ஒரு வார்த்தை கூட கூறவில்லையே என்று நீங்கள் நினைக்கலாம். நிச்சயமாக ஷோபாவை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடலாம் என்று இருக்கின்றேன். காரணம், இது ஜென்சி பற்றின வீடியோ. அதனால் ஜென்சி பற்றின ஒரு பயோகிராஃபி மட்டும் நாம் கேட்போம் இங்கே.
அடிப்பெண்ணே அடிப்பெண்ணே.
ஜென்சி பாடிய அந்த இரண்டாவது பாடலை ஒரு அபூர்வத்தை ஏற்படுத்தியது. பிறகு இளையராஜா என்ன செய்கின்றார் என்றால் அடுத்த ஒரு பாடலை தருகின்றார் ஜென்சிக்கு. ஆமாம், வட்டத்துக்குள் சதுரம் என்கின்ற ஒரு படம், ஸ்ரீகாந்த் நடித்த படம் அது. ஸ்ரீகாந்த் சுமித்ரா அவங்களாம் நடித்தது. அதில் ஒரு பாடல் தர முயற்சிக்கின்றார். இந்த பாடலை அந்த ஒரு பெத்தாஸ் கடந்த ஒரு மெலடியாகத்தான் பாடிக்கொண்டிருந்தார் ஜென்சி. இரண்டு பாடல்களும் ஒரு ஐட்டம் டான்ஸ், அதோ ஹோட்டல் டான்ஸுக்கு ஒரு பாடல், அது எல்லாரி சரி அல்லது ஜானகி பாடுறது மாதிரி இவங்களை பயன்படுத்தலாம் என்று முயற்சித்தாரோ என்னவோ தெரியவில்லை. அப்படி ஒரு பாடல் கொடுத்தார். அந்த பாடல் அந்த அளவுக்கு ஹிட் ஆகவில்லை. யாருக்கு? ஜென்சிக்கு அந்தளவுக்கு ஒரு ஸ்வீட் ஆகவில்லை. ஆனால் இந்த பாடலுடன் அந்த மாதிரியான பாடலை கொடுப்பதை நிறுத்தி கொண்டார் இளையராஜா என்று தான் சொல்ல வேண்டும். அந்த பாடல் கொஞ்சம் கேட்போம்.
சொன்னாரே எல்லோரும் உல்லாசம் கொண்டாட.
ஜென்சி பாடிய பாடல்கள் அநேகமாக ஒரு கிளப் டான்ஸுக்கு ஆன பாடிய பாடல் அநேகமாக இதுவாகத்தான் இருக்கும். இது ஒரு ட்ரையல். அநேகமாக இளையராஜா ஒரு ட்ரை பண்ணி பார்த்துருக்கணும் அப்படின்னு எப்படின்னு கேட்டிங்கன்னா, பேரலாக ஜானகிக்கு பேரலாக இந்த வாய்ஸை ஜென்சியை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று நினைத்திருக்கக்கூடும். ஆனாலும் இது சரி வராது என்று அவர் மாற்றி இருந்திருக்கலாம். அதன் பிறகு ஜென்சி இந்த மாதிரியான ஸ்பீடி சாங்லாம் எதுவுமே பாடலை.
வாருங்களே பாருங்களே.
உண்மையில் சொல்லப்போனால் 1978இல் இளையராஜா அவனுடைய பாடல்கள் ஒரு பெரும்பாலும் ஒரு அந்தளவுக்கு ஒரு ஹிட் ஆகாத சாங்ஸ் நிறைய இருக்குது. அதில் இதெல்லாம் ஒரு பாடல். அதே மாதிரி 78இல் அவர் இசையமைத்த ஜென்சியை வைத்து பாட முயற்சி செய்த இன்னொரு படம் என்னவென்றால் சொன்னது நீதானா அப்படிங்கிற ஒரு படம். ஆமாம், அதுலேயும் மியூசிக் இளையராஜா தான். ரீ ரெக்கார்டிங் நல்லா இருக்கும் அந்த படத்தில்.
பட் சாங்ஸ் அந்தளவுக்கு எடுபடலை. அதில் வந்து இவங்க ஒரு அலங்கார பொன்னூஞ்சலே அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க, ஜென்சி பாடியிருப்பாங்க. அந்த பாடல் அந்தளவுக்கு ஹிட் ஆகலை. அடுத்து பிரியா அப்படிங்கிற ஒரு super hit, super duper film அது. ஏன் இளையராஜாவுக்கே மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்திய படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மியூசிக் அப்படி இருக்கும், ரெக்கார்ட் பண்ண விதமே ஒரு நல்ல பிரமாதமாக பண்ணியிருப்பாங்க, டிஜிட்டலைஸ்ட் அப்போவே பண்ணியிருப்பாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அது 16 ட்ராக்லலாம் இந்த பாடல்கள்லாம் ரெக்கார்ட் பண்ணதாக சொல்லுவாங்க. சார் நிறைய பேசுகிறோம் நம்ம. அந்த பாடல் ஒரு அருமையான பாடல். இன்னும் சொல்லப்போனால் கேஜே ஜேசுதாசுடன் ஜென்சி அவர்கள் கேரளாவில், அதாவது மலையாளத்தை தான் பாடிட்டு இருந்தாங்க. தமிழில் பாடின ஃபர்ஸ்ட் பாட்டு இதுதான். கேஜே ஜேசுதாஸ் அவர்களுடன் ஜென்சி பாடிய முதல் பாடல் அது.
Aku sukawa, selalu aku cintawa.
இந்த பாடல் படு பாப்புலரான பாடல். என்னுடைய இந்த பல்லவி வந்து
Hati aku sukawa, selalu aku cintawa.
இது மலாய் மொழி, அதாவது கதைப்படி இதில் ஹீரோயின் வந்து மலாய் பேசுகிறவங்க. அவர் வந்து ஹீரோ ரஜினிகாந்த், அவர் தமிழர். அவங்களுக்குள்ள உள்ள பாடல் இது ரொம்ப ஒரு சூப்பர் ஹிட் பாடல் அது. ஜென்சினுடைய குரல் மிக பிரமாதமாக இருக்கும். இவர் வந்து தமிழர், அதனால் அந்த மலாய் கற்றுக் கொடுக்கறது மாதிரி உள்ள ஒரு சுச்சுவேஷன் இது. ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த பாடலை மிக அழகாக இசையமைத்திருப்பார், அருமையாக இசையமைத்திருப்பார் இளையராஜா. நல்ல ஹிட்டான ஒரு சாங் இது.
Saya pandang dirimu, saya berhari-hari hidupkan.
Rajinikanth, Sridevi, Srikanth, Ambareesh அப்படின்னு ஒருத்தவங்க, இவங்கெல்லாம் நடித்த படம் இது. கதை வந்து சுஜாதா, அதில் டைரக்ஷன் எஸ்பி முத்துராமன். இந்த படம் வந்து ஒரு முக்கியமான செய்தி, இந்த பாட்டை கேட்டு சொல்கிறேன்.
Saya pandang dirimu, saya berhari-hari hidupkan.
எழுத்தாளர் சுஜாதா வந்து அதாவது கணேஷ் வசந்த் அப்படிங்கிற ஒரு தொடர், ஒரு நாவல் எழுதிட்டு இருந்தார் மேகசின்ஸில், வீக்லி மேகசினில். அது குமுதத்தில் வந்த கதை அது. அதை தழுவி எடுக்கப்பட்ட படம் தான் இது.
Pada seorang hati padamu.
பஞ்சு அருணாசலம் அவர்கள் தான் பாடல் எழுதியிருப்பார்கள் இதில். இதில் தயாரிப்பு யாருன்னு கேட்டிங்கன்னா எஸ்பிடி ஃபிலிம்ஸ் அப்படிங்கிறது, அன்னக்கிளி அப்படிங்கிற படம்லாம், கவிக்குயில் அதெல்லாம் எடுத்தாங்க இல்லையா, அதே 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 நிறுவனம் தான் இந்த படத்தை எடுத்தது. ஒரு நல்ல நல்ல ஒரு பிக் கன்சர்ன் அது. இருப்பினும் இந்த படத்தில் தான் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவில்லை என்று அந்த நிறுவனம் சொன்னது. அப்படி ஒரு செய்தி.
நான் தானே.
அடுத்து என்னவென்றால் எஸ்பி முத்துராமன் இந்த படத்தை டைரக்ட் செய்தார். ஆனால் அவர் அந்தளவுக்கு திருப்தியாக இல்லை இந்த படம் முடிந்த பொழுது என்பது ஒரு செய்தி. அது ஏன் என்பதை இந்த அடுத்து ஒரு ஸ்டான்ஸாக கேட்டுட்டு நாம் தொடருவோம்.
என்னுயிர் நீ தானே, உன்னுயிர் நான் தானே.
கதையை எடுத்துக்கொள்ளலாமா என்று எழுத்தாளர் சுஜாதாவிடம் கேட்டிருக்கின்றார்கள். அந்த நிறுவனம் கேட்டிருக்கிறது. ஓகே சொல்லிவிட்டார். அதுபோல் அந்த காப்புரிமை, அந்த கதைக்கான காப்புரிமை வேறு எழுத்தாளர் என்றாலும் கூட அது ஏற்கனவே ஒரு ரிலீஸ் ஆகியிருக்குது, பப்ளிஷ்டு ஒரு சப்மிஷன், பப்ளிஷ்டு சப்மிஷன் இல்லையா? அதனால் அந்த மேகசிட்டி கேட்டு பெர்மிஷன் கேட்டு தான் வந்த ஒரு அங்கே கொஞ்சம் ஒரு கலாட்டா நடந்ததாக ஒரு செய்தி. அதை பற்றி ஒரு தெளிவான ஒரு விவரம் தெரியவில்லை. தெரிந்தவர்கள் கமெண்ட் செய்யலாம். மற்றொரு விஷயம் என்னவென்றால், சுஜாதாவின் தலையீடு இருந்தது. அந்த கதை படமாக்கப்படும் பொழுது, அதாவது ஃபில்மோகிராஃபி பண்ணுவாங்க. இதுலேருந்து அந்த புக்கிலேருந்து அது மேகசினில் எப்படி இருக்கோ அது வேறு, அது நாவலாக இருக்கும். நாவலுக்கு வந்து ஃபில்மோகிராஃபி பண்ணும் பொழுது அது இவருடைய வேலை, டைரக்டர், திரைக்கதை இருந்தால் திரைக்கதை ஆசிரியருடைய வேலை. அனைத்து வேலைகளும் எஸ்பி முத்துராமனே பார்த்து கொண்டார் அதை. அதில் ஒரு இன்டர்ஃபரன்ஸ், அன்னெசரி இன்டர்ஃபரன்ஸ் ஃப்ரம் சுஜாதா என்று எஸ்பி முத்துராமன் கூறியதாக ஒரு பத்திரிகை செய்தி, ஆங்கில பத்திரிகை செய்தி, அது பழைய செய்தி அது.
நீ யாரோ இங்கு நான் யாரோ, ஒன்று சேர்ந்தோமே இன்பம் காண்போமே
என்கிற பாடலுடன் இந்த முதல் பகுதியை நிறைவு செய்கின்றோம் நேயர்களே. இரண்டாம் பகுதி தொடரும். இந்த தொடரினுடைய தலைப்பு என்னவென்றால், காந்த குரல் பாடகி ஜென்சி என்ற பெயரில் வரும். இது பகுதி 1. பகுதி 2 நிச்சயமாக தொடரும். அதுவரை உங்களுக்கு அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து. நன்றி, வணக்கம்.